கரூரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. கரூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் உள்ள மகாகவி மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு நல சங்க அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகளுக்கான பொங்கல் விளையாட்டுப் போட்டி நிர்வாக இயக்குநர் கந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. மகாகவி மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளை மற்றும் மாற்றுத்திறனாளி சமூக நீதி இயக்கம் இணைந்து நடத்திய இந்த பொங்கல் விழாவில் அலுவலகம் முன்பு பொங்கல் பானை வைத்து பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பாட்டிலில் நீர் நிரப்புதல், பொறி சாப்பிடும் போட்டி, பெரிய அளவிலான பலூன் ஊதுதல், மியூசிக் பால், நடை போட்டி, 3 வீலர் ஸ்கூட்டரை மெதுவாக இயக்குவது உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தண்ணி அந்த அந்த கேனை தீர்ற வரையலாம். போன வருஷம் நீர் நிரப்பல கருப்பியாங்கிற பையன் வெற்றி பெற்றாப்ல.
அவங்க
யாரு யாரு? மொட்டை மொட்டை ஃபர்ஸ்ட் யாரு? கோவிந்தராஜ். ரெண்டாவது மஞ்சுளா. ரெண்டாவது மஞ்சுளா. ரெண்டாவது விஜயா. விஜயா ஓகே. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அவரு கோவிந்தராஜ், ரெண்டாவது
1 2 3.
ஓகே ஓகே, ஊத்துங்க ஊத்துங்க. ஜெயிச்சவங்க மேல பாட்டில் வந்துருங்க.
இப்படி வந்துடணும். மேல தூக்கணும், பாத்துக்கங்க.
ஆமா,
இல்லைன்னா இது கிடையாது.
ஜெயிச்சவங்க மேட்ல நிரம்பிடுச்சுன்னா தலைக்கு மேல வந்துடணும்.
தலைக்கு மேல தூக்கிருங்க பாட்டில.
மேல
வழிய வழியா இருக்கணும் கரெக்டா.
இரு ஏமா, நீ ஏமா தூக்குற? அவங்க கையில கொடுமா. ஓகே, நீ வந்து போட்டி ரெண்டு.
ரெண்டாவது அவங்க 2 3. மொல்லமா சாப்பிடுங்க, மொல்லமா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்ல.
சிந்தக்கூடாது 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 சிந்தக்கூடாது.
கீழே சிந்தாம சாப்பிடுங்க, மொல்லமா சாப்பிடுங்க. டைம் இருக்கு.
டைம் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆமா
டைம் இருக்கு, சாப்பிடுங்க. சிந்தக்கூடாது சிந்தக்கூடாது.
பாப்பா, நீ மொல்லமா சாப்பிடு பாப்பா.
டைம்லாம் போடல.
டைம்ல ஒண்ணும் போடல.
நீங்க சாப்பிட்ற பொறுமையா சாப்பிடுங்க, அவ்வளோ சாப்பிடுங்க. அதுல யார் ஃபர்ஸ்ட் அதான்.
ஏமா அவங்களுக்கெல்லாம் திங்க கொடுக்காத. விளையாட்டுல போட்டியில கலக்காதவங்களை கொடுக்காத. தவறு, கொடுக்காத. போட்டியில கலந்துக்காதவங்க கொடுக்காத. அப்ப போட்டியில கலந்துக்கிறவங்களாம் அப்ப என்ன அர்த்தம்? கொடுக்காத. பச்சை தண்ணி கூட கொடுக்காத அவங்களுக்கெல்லாம்.
நீங்க மொல்லமா சாப்பிடுங்க, சொல்லி வச்சிருக்காருன்னு. மொல்லமா சாப்பிடுங்க.
பொறுமையா பொறுமையா சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
பொடி சாப்பிடுறது, பொடி வந்து வாயிலிருந்து கீழே தான் வருது எல்லாமே.
ஆமா,
ஓகே வருது பாருங்க.
கஷ்டம் தான், கீழே விழாது, கீழே விழக்கூடாது. அம்மா தண்ணி கொடுக்காத, கரெக்டாக கொடுத்து போட்டு கொடுத்துருவோம். யார் முன்னாடி சாப்பிடணும்?
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றா உங்களுக்கு ஆறுதல்.
ஆமா, ஓகே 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 ஓகே
பாப்பா பாப்பா, நீ மொல்லமா சாப்பிடு பாப்பா.
பொறுமையா சாப்பிடு.
நீ அடுத்த நீ
ரெண்டாவது கோவிந்தராஜா.
ரெண்டாவது அண்ணே.
கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் ரெண்டு.
அவர் பேர்
நல்லா சாப்பிடு கோவிந்தராஜ், நல்லா சாப்பிடு.
அண்ணன் குவைத்ராஜ் அண்ணன் ரெண்டாவது.
கோவிந்தராஜ் அண்ணா ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது. மூணு பேத்துக்கு மும்முரமா இருக்கு. உட்காருமா உட்காருமா. ஒரு அவசரம் நீ எந்திரிச்சு கொஞ்ச நேரம். கோலப்பட்டி விஜய் அப்படியே பாருங்க. அடுத்து ரெண்டாவது பரிசு யாரு?
ராகினி. ராகினி வாங்க. ரெண்டாவது முனியப்பன் வாங்க.
ரெண்டாவது கோவிந்தராஜ் வாங்க.
கோவிந்தராஜ் வாங்க. பாரதி வாங்க.